ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஐயா? இப்ப வந்து உலகமெங்கும் மதம்ன்ற அடிப்படையில மக்கள் வந்து பிளவுபட்டு இருக்காங்க ஐயா. முதல்ல மதம்ன்ற ஒண்ணு இருக்கா இல்லையா? அப்படி மதம்ன்ற ஒண்ணு இருந்துச்சுன்னா அந்த மதம்னா அதுக்கு என்ன பொருளுங்கய்யா? கொஞ்சம் சொல்லுங்கய்யா, தெளிவுபடுத்துங்கய்யா.
மதங்கிறது உண்மையிலே உண்மை. மதங்கிறது வந்து ஒரு பொதுவான ஒரு பொருள். அந்த ஒரு பொதுவான பொருளை வந்து சங்கம் மாதிரி பிரிச்சுக்கிட்டாங்க. மதங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகத்துக்கு மதங்கிறது ஒண்ணுன்னா ஒரு ஒரு மனிதனோட மதி. மதினா புத்தி.
புத்தி.
அந்த புத்திக்கும் இந்த இயற்கையில் ஒரு பெரிய ஒரு விஷயத்துக்கு சம்பந்தம் என்னன்னா சந்திரன். அதுதான் தேய்பிறை வளர்பிறைங்கிறாங்க. அதுக்கு பேர் தான் மதங்கிற ஒரு விஷயம். அந்த ஒரு மதங்கிற ஒரு விஷயத்துக்கும் நம்மளோட புத்திக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. ஆனா இந்த மதங்கிறது அது அது வந்து எல்லாருக்கும் பொதுவானது. ஆனா அது நம்ம புத்தியில இருக்கும்போது தான் ஒரு பிரிவினை வருது. மதங்கிறது ஒரு பொதுவானது, அதுதான் மதி. அதாவது நிலான்னு பேரு, சந்திரன்னு பேரு, தேய்பிறை வளர்பிறை பௌர்ணமி இப்படி எல்லாமே இது பண்ணுதாங்கன்னா அதே நாளை தான் ராத்திரின்னு சொல்றாங்க. அதுவும் மாதம் மாதம் ஒரு ராத்திரி வருது, வருஷத்துல ஒரு நாள் மகா சிவராத்திரிங்கிறாங்க. அப்போ அது வந்து ஒரு பொதுவான இரவுங்கிறது ஒரு பொதுவானது, பகலுங்கிறது ஒரு பொதுவானது மாதிரி மதங்கிறது ஒரு பொதுவானது. ஆனா அது மனிதன்கிறது ஒரு சங்கம் மாதிரி பிரிச்சுக்கிட்டாங்க. மதங்கிறது நிலாதான் ஐயா, அது ஒரு பொதுவானது.
சரிங்க. அடுத்து இப்ப பாத்தீங்கன்னா, இப்ப உலகமெங்கும் வந்து கிறிஸ்தவ மதம் வந்து பரவி கிடக்குங்கய்யா. அந்த அவங்களுடைய இறை தூதராகிய இயேசு கிறிஸ்துவ வந்து அவங்க வழிபட்டு வராங்க. அவங்க என்ன நம்பிக்கிட்டு வராங்க அப்படின்னா, இயேசுநாதர் வந்து சிலுவையில் அறையப்பட்டார், அவர் வந்து தங்களுடைய பாவங்களை போக்குறக்காண்டி அவர் அறையப்பட்டார் அப்படின்னு சொல்லி அவங்க வழிபட்டுக்கிட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருக்கையில, இப்ப சமீப காலமாக உங்களுடைய காணொலிகள்ல நீங்க வந்து அதாவது சம்பந்தமே இல்லாம நீங்க இருக்கக்கூடிய வேஷம் ஒண்ணு, ஆனா நீங்க சம்பந்தமே இல்லாம இயேசுநாதர் வந்து சிலுவையில அறையப்படலை அப்படின்னு சொல்லி நீங்க ஆணித்தரமா நீங்க சொல்லி சொல்லியிருக்கீங்க பல காணொலிகள்ல. அதை பத்தி என்னங்கய்யா, கொஞ்சம் அதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுங்கய்யா. ஏன், எதனால, என்ன காரணத்தினால நீங்க ஆணித்தரமா சொல்றீங்க அறையப்படல?
ஏ
அப்ப ஏதோ ஒரு உண்மை இருக்க கண்டுதான் நீங்க சொல்றீங்க, அது என்னன்னு கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
இயேசுநாதர் வந்து சிலுவையில் அறையப்பட்டாரு அப்படின்னு இந்த உலகமே ஏத்துக்கிடுது, உலகமே நம்பப்படுது.
ம்.
அது இயேசுநாதர் வந்து இன்ன ரூபத்துல சிலுவையில் அறையப்பட்டாரு. அவரை சிலுவையை சுமக்க வச்ச மாதிரி கொடுமைப்படுத்தின மாதிரி நம்ம கேட்டறிஞ்சிருக்கிறோம், சித்தரிக்கப்பட்டதை காட்டி தந்து நம்ம படிச்சு வந்திருக்கிறோம். அப்ப இயேசுநாதர் சிலுவையில் அறையப்பட்ட மாதிரி ரூபத்தை நம்மளே கண்ணால பார்த்துருக்கிறோம். அப்ப இது ஒரு காலத்துல நடந்திருக்கும், அதனாலதான் இயேசுநாதர் சிலுவையில் அறையப்பட்டாரு அப்படின்னு சொல்லும் போது அந்த சிலுவையில் அறையப்பட்ட அந்த உடலை ஏன் அதுல சார்த்தி இருக்குன்னா அதுக்கு பேரு ஆத்மா ஞானம். எப்படியா?
ஆத்ம ஞானம்.
ஆத்மா ஞானம். அந்த ஒரு சிலுவையும் அந்த உருவத்தையும் பார்க்கும்போது ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன பிறக்குன்னா ஆத்மா ஞானம் பிறகு.
ஒரு ஒரு மனிதனுக்கு ஆத்ம ஞானம் பிறக்கிறதுக்கு தான் அந்த ஒரு சிலுவையில ஒரு தேகத்தை அறையப்பட்ட மாதிரி காட்டி சித்தரிக்கப்பட்டது அப்படிங்கிறது அல்ல, அது உண்மையா நடக்க நடத்தப்பட்டது, நடக்கப்பட்டது.
ஆத்ம ஞானம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா வரக்கூடிய சன்னதிகளுக்கு இந்த ஆத்மா வேற உடல் வேற கிடையாது. புரியுதையா? இப்ப கூட நீங்க கேட்ட அறிவுல இப்ப கூட சொல்லி வருவாங்க இல்லையா, ஆத்மாக்கு அழிவு உண்டு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. உடலுக்கு அழிவு உண்டு, ஆத்மாக்கு அழிவு இல்லைங்கிறாங்க.
ஆத்மா
ஆனா ஆத்மா என்பது உடலும் ஆத்மாவும் ஒண்ணு. அது வந்து அது உலகத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டா காட்டப்பட்டதுதான் இயேசு கிறிஸ்துவோட ஒரு உருவம். இந்த வரக்கூடிய சன்னதிகளுக்கு இந்த உடல் என்பது மிகப்பெரிய சக்தி, இதை அழிச்சிடக்கூடாது. இது மூணு நாள் மூணு நாள்ல இது முழுமையா அந்த உலகத்துக்கு ஒரு பிரகாசத்துல கலந்துருது. இது மண்ணுல மறைக்கப்பட்டாலும் இந்த வெளிச்சத்துக்கும் அந்த உடலுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. அப்ப இந்த உடல் என்பது அந்த வெளிச்சம் எடுத்துக்கிடும். ஆனா அந்த ஆத்மாக்கு அந்த வெளிச்சத்துக்கு ஒரு பந்தம். அப்ப இந்த உடலும் ஆத்மாவும் ஒண்ணு. அது மண்ணோட மண்ணா இதாகும் போது இந்த வெளிச்சத்துக்கு ஒரு சக்தி. அப்ப இந்த உடலானது எத்தனை சக்தியா உருவாக்குறதுக்கு தான் ஒவ்வொரு மனிதனும் படைக்கப்பட்டது. அப்ப இந்த உடலுக்கு மதம் கிடையாது, இந்த அறிவுக்கு தான் மதம். இந்த அறிவுக்கு தான் மதம்.
மதம்.
அப்ப இந்த அறிவை நம்ம என்ன செய்ய போறோம்? இந்த அறிவு எங்க இருக்குன்னா ஆத்மா வேற உடல் வேற கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான். ஆனா எல்லாரும் இப்ப என்ன உலகத்துல சொல்றாங்கன்னா உடல் வேற ஆத்மா வேறங்க. உடலுக்கு அழிவு உண்டு, ஆத்மாக்கு அழிவு இல்லை. அப்போ ஒரு சின்ன ஒரு கரு தான் அது உருவாகி அருவாகி உருவமாகி ஆளாகுது. இந்த ஆளாகிறது என்னதுக்குன்னா அந்த இயற்கைக்கு ஒரு சக்தி. எல்லா உயிரினமும் இருக்கு இந்த பூமியில. ஆனா எல்லா உயிரினத்திலும் இந்த மனிதனும் இருக்கிறான். ஆனா ஏதோ ஒரு உயிரினம் வந்து தான் தேகத்துல தீ ஊட்டி இறந்து போதான்,
இல்ல இல்ல எதுவும் இல்ல.
இறந்து போதான். ஏதாவது ஒரு உயிரினம் நம்ம வந்து நம்ம இந்த பூமியில வாழ்ற இத்தனை ஏ வயசாகுதுன்னா இதுல நம்ம பார்த்து அறிஞ்சிருக்கிறதுல எந்த ஒரு உயிரினமும் தான் தேகத்துல நெருப்பு ஊட்டி இறந்து போல.
இல்ல.
ஆனா மனிதனுக்கும் குரங்குக்கும் பந்தம் உண்டு அப்படின்னு சொன்ன சொல்லி வந்தாலும் அந்த குரங்கு இனம் கூட ஒரு ஒரு இது இறந்து போச்சுன்னா அதை இழுத்து கொண்டு போய் கையிட்டு பறிச்சு அதை மூடி கொஞ்ச நேரம் எல்லாம் ஒரு அமைதி காத்து போகும். ஒரு அமைதி காத்து போகும்னா இதே இதுதான் வரக்கூடிய சன்னதிகளும் பின்பற்றணும் அப்படிங்கிறதுக்கு தான்.
புரியுதா?
புரியுது.
அப்போ இந்த இயேசுநாதரை வந்து சிலுவையில் அறையப்படவே இல்லைன்னா இறைவனோட ஒரு தூதர் இல்ல இறைவனோட மனித அவதாரம் எதா இருந்தாலும், அப்ப இறைவனோட ஒரு தூதரோ இல்ல இறைவனோட ஒரு அவதாரத்தை யாராட்டும் எதுவும் செய்ய முடியுமா? முடியாது.
முடியாது.
முடியுமா? முடியாது.
முடியாது.
அப்போ இயேசுநாதர் சிலுவையில் அறையப்பட்டார் அப்படிங்கும்போது ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமி இருக்கிறார்ல, அந்த உயிர் போறதுக்கு முன்னாடி, அதாவது ஆத்மா உடலு ஆத்மா உடலு நிக்க போகுது. அதாவது அந்த இது நிக்க போகுதுங்கிறது அந்த உத்ராஜ்யங்கிறது நிக்க போகுது. அப்போ அதுக்குள்ள எல்லாருமே ஜீவ சமாதி மாதிரி ரெடி பண்ணிக்கிடுங்கன்னா இது வரக்கூடிய சன்னதிகளுக்கு காட்டுறது தான். தேகத்தை பாதுகாக்கிறோம்னா இந்த ஆத்மா தேகம் ஒண்ணு பாதுகாக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம்.
இது வரக்கூடிய சன்னதிகளுக்கு காட்டுறதுக்கு வந்த ஒரு ஒரு அவதாரங்கள்ல இந்த உடல் ஆத்மா ஒண்ணு. இதுக்கு தான் சிவலிங்கத்தை வச்சுட்டு ஆத்மா லிங்கம், சிவன் வந்து ஒரு நம்ம உடம்புல ஆத்மாவா இருக்கிறாருன்னா ஆத்மா வேற உடல் வேற கிடையாது, ஒண்ணு. இதுக்கு வந்து உலகத்துல வந்து மனித இனத்துக்கு வந்து கடைசியா எடுத்துக்காட்ட வந்த ஒரு அவதாரம் தான் இயேசு கிறிஸ்து. ஒரு அப்பத்தை வைத்து ரெண்டாயிரம் பேருக்கு கிள்ளி கொடுத்தார் அப்படிங்கும்போது இந்த ஒரு அப்பம் என்பதுதான் மதம். எப்படியா?
அப்பம் என்பது மதம்.
அப்பம் என்பது மதம். அந்த மதத்தை ரெண்டாயிரம் பேருக்கு கிள்ளி கொடுத்தா அவரோட காலகட்டத்துல.
ம்.
அப்ப அந்த ரெண்டாயிரம் பேர் இப்ப எத்தனை கோடி
மக்கள் தொகை பெருத்து போச்சு.
பெருத்து போச்சு. அப்போ அந்த அவதாரங்கிறது ஒண்ணுதான்.
ஒண்ணுதான்.
ஆனா அன்னைக்கு ரெண்டாயிரம் பேருக்கு அந்த அப்பத்தை கிள்ளி கொடுத்தாருன்னா அந்த அப்பம் என்பது ஒரு பொதுவானது. அதுக்கு தான் இப்ப மதங்கிறாங்க.
ம்.
அப்பம் என்பது ஒரு இருட்டு வெளிச்சம்.
ம்.
அந்த ஒரு இருட்டு வெளிச்சத்துல இந்த மனித உடல் வளர் வளர்க்கப்படுதுன்னா ஆத்மா, ஆத்மா ஜோதி.
ம்.
இந்த ஆத்மா ஜோதிய நீ மறுபடியும் ஒரு நெருப்புக்கு இரையாக்கிறாத. இது வந்து நரகம். மண்ணுல மறைச்சிட்டா மறுபடியும் சொர்க்கம், மறுபடியும் மறுபடியும் தோன்றி வருவ.
சொர்க்கம்.
ஆனா எந்த ஒரு உயிரினமும் தான் தேகத்துல நெருப்பூட்டி இறக்கல. ஆனா இந்த மனிதங்கிற ஒரு இனம் அதை செஞ்சுக்கிட்டு அதுக்கு ஒரு மதத்தை குறிப்பிட்டு அதுக்கு ஒரு கடவுளை குறிப்பிட்டு இது உருவாக்கி வருது இல்லையா? இது தவறு, இது தவறு. பின்னு இயேசு கிறிஸ்து அப்படிங்கிறது இல்ல, அவங்கள மறைக்கப்பட்ட ஒரு அடையாளம் சிலுவை, இங்க மறைக்கப்பட்ட ஒரு அடையாளம் சிவலிங்கம். அதுக்கு தான் காசியில் லட்சக்கணக்கான லிங்க கதை. காசியில கால் எடுக்கும் லட்சக்கணக்கான லிங்க கதை. திருவண்ணாமலை கால் வைக்கிற இடம்லாம் கோடான கோடி லிங்கம். அப்படின்னா கோடான கோடி லிங்கம் எப்படின்னா இந்த மண்ணுல ம மனிதனா பிறந்து எங்கெங்க மறைஞ்சாலும் அதெல்லாம் ஒரு லிங்கத்துக்கு சமம். ஆனா இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த காசியை பொறுத்த வரைக்கும் கூட பிணத்தை கொண்டு வரும்போது ராம் ராம் சத்வி. இப்ப உடம்புக்கு அழிவு உண்டு, ஆத்மாக்கு அழிவு இல்லை. அப்ப உடம்பு மண்ணுல மண்ணா இதாகி போனாலும் ஆத்மாக்கு அழிவு இல்லைன்னா மறுபடியும் தோன்றி வரும். ஏன்னா அந்த அந்த மதங்கிறது இருக்கு இல்லையா, அதுல போய் கலந்துருது, அதுல போய் கலந்துருது, மறுபடியும் தோன்றி வருது.
கலந்து
அப்போ ஒரு எல்லா உயிரினமும் மறுபடியும் தோன்றி மறைஞ்சி தோன்றி மறைஞ்சி வரும்போது எல்லா உயிரினத்திலும் மனிதன் சிறந்தவன், மனிதன் சிறந்தவன்.
சிறந்த
ஆனா மனிதனை தேர்ந்தெடுத்தது தோன்றி தோன்றி வா. ஏன்னா உன் உடலுக்கும் இந்த இயற்கைக்கும் ஒரு பந்தம் உண்டு, உன் உடலுக்கும் இயற்கைக்கும் பந்தம் உண்டுன்னா எத்தனை பிறவி மனிதன் எடுத்து வந்தான் அப்படிங்கிறது மனிதனுக்கு தெரியல. ஆனா மறுபடியும் தோன்றி தோன்றி வரணும்னு நினப்பு இருந்தாலே இது இயற்கைக்கு ஒரு பெரிய சந்தோஷம். புரியுதா ஐயா? இது மதங்கிறது வந்து ஒரு மனிதனோட ஒழுக்கத்துக்கு தான், அதாவது புத்தியில தான் மதமே தவிர மதங்கிறது வந்து உலகத்துக்கு பொதுவான ஒரு பொருள் நிலா.
புரியுது.
அந்த நிலா தான் இரவு பகலுங்கிறோம். எந்த ஒரு இதனாலும் அந்த இரவு பகல் இல்லைன்னு யாராலையும் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
இரவு பகலைத்தான் இவங்க எங்களுக்கு சிவராத்திரி தான் பெருசு, எங்களுக்கு சிவராத்திரி தான் பெருசு அப்படிங்கிறாங்க.
சிவராத்திரி.
அப்ப ராத்திரி தான் பெருசு, ராத்திரி தான் பெருசுன்னா அப்ப இந்த ராத்திரியாவே இருந்துட்டுன்னா பகல் நினப்பு வருமா இல்லையா?
கண்டிப்பா.
பகல் நினப்பு வருமா இல்லையா? அப்ப பகல் வேற ரா ராத்திரி வேற அப்படின்னு அந்த உலகத்துக்கே தெரியும். புரியுதா? இப்போ வந்து இயேசுநாதர் இறை தூதர், நபிகள் நாயகம் இறை தூதர். அதே போல இங்கே இறை தூதர்கள் யாரு இருந்தாலும், இங்க யாரு இருந்தாலும் நீ யாரு இருக்க போனாலும், ஆனா இறைவன் என்பது ஒருவன், இறைவன் என்பது ஒருவன்.
ஒருவன்.
அந்த ஒருவனை இந்த உலகம் தெரிஞ்சுக்கிட்டா தெரிஞ்சுக்கிடல. ஏன்னா மதம் என்பது ஒண்ணுன்னு நான் சொன்னோம் இல்லையா, அந்த மதங்கிறது ஒண்ணு. ஆனா அதுல இருந்து பிரிவன புத்திக்கு. புரியுதா?
புரியுதுங்க.
அப்ப பரம்பொருள், அதாவது எல்லாம் பரமபிதா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப இயேசுநாதர் ஒரு இறை தூதர்னா இயேசுநாதருக்கு மேல ஒண்ணு உண்டு.
கண்டிப்பா.
அப்ப முருகன் விநாயகன் மேல வந்து சிவன் உண்டு அப்படிங்கிறோம். இப்ப சிவனுக்கு மேல அது ஒண்ணும் கிடையாதுங்க.
ஆனா இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இயேசுநாதருக்கு மேல ஒண்ணு நீங்க உண்டுன்றீங்க. ஆனா இங்க சொன்னா இயேசுநாதர் தான் பெ- பெருசு, அவர் தான் எல்லாத்தையும் படைச்சான்னு சொல்லி வராங்களையா?
இயேசுநாதர் படைச்சாங்கன்னு சொல்லி வரல. இயேசுநாதருக்கு பிதா உண்டு, பிதா உண்டு, மாதாவும் உண்டு. ஆனா மாதா பிதாக்கு ஒரு குழந்தை, ஒரு குழந்தை. அந்த குழந்தை இந்த வரக்கூடிய சன்னதிகளுக்கு என்ன சொல்லுவார்னா, மாதா பிதாவிலிருந்து தோன்றிய உடல் இந்த உடல் வேற ஆத்மா வேற கிடையாது, ஒண்ணுதான். இதை அழிக்காம பாதுகாத்துக்கிட்டா நான் தோன்றி தோன்றி வருவேன். அதாவது இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகை, நான் மறுபடியும் உயர்த்தெழுந்து வருவேன்னு சொன்னா அவருக்கு மட்டும் கிடையாது. ஏன்னா அவரு அப்பத்தை கிள்ளி கொடுத்தார் இல்லையா, ரெண்டாயிரம் பேர்.
ம்.
நீங்க ரெண்டாயிரம் பேர் உயர்த்தெழுந்து வருவீங்க, உங்களுக்கு அழிவு கிடையாது. அந்த ரெண்டாயிரம் இப்ப எத்தனை கோடி மக்களா போய் நிக்கி? ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அழிவு கிடையாது, மரணம் கிடையாது. ஏன்னா மறைஞ்சா மறுபடி தோன்றி, மறைஞ்சா மறுபடி தோன்றி, அதாவது இரண்டாம் வருகை, இரண்டாம் வருகை. அது இயேசுநாதருக்கு மட்டும் கிடையாது, எல்லா மனிதனுக்கும்.
மட்டும் கிடையாது.
அதை ஒரு எடுத்துக்காட்டா வந்த அவதாரம் தான் அந்த ஒரு அவதாரம். ஒரு கடவுளையே சிலுவையில் அறைய முடியுமா? முடியாது.
முடியாது.
ஒரு இறைவனோட தூதர், இறைவனோட தூதர்னா மனித இனத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு அறிவுங்கிற ஒரு ஞானம். அப்ப யூதர்கள் இயேசுநாதரை சிலுவையில் அறைஞ்சாங்க, அதனால யூதர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் ஆகாதுங்கிறோம். அந்த சிலுவையில அறையதுக்கு முன்னக்கூட்டி இயேசு கிறிஸ்துங்கிறவரு யூதர் தான். புரியுதா? என் கூட உள்ளவங்ககிட்ட தானே சொல்ல முடியும், எப்பா நான் மறைஞ்சிருவேன், நீ வரக்கூடிய சன்னதிகளுக்கு என் உடலை வச்சு நான் காட்டணும், நான் காட்டணும். புரியுதா? நான் மறுபடியும் தோன்றி வருவேன். அதாவது ஆத்மா ஞானம். இந்த ஆத்மா உடல் ஒண்ணுதான், நான் மறுபடியும் வந்துகிட்டே இருப்பேன். ஆனா இந்த உடலை அழியாம பாதுகாக்கிறது தான் ஒப்படைச்ச கதாபாத்திரம் தான் யூதர்கள். ஆனா ஆகாது போகாதுன்னு உங்க புத்திய வந்து திசை திருப்புறாங்க. ஆனா சொன்ன கதாபாத்திரம் ஒண்ணு, அது ரெண்டாயிரம் பேருக்கு கிள்ளி கொடுக்கும் போது. ஆனா இப்ப எத்தனை கோடி பேர் இருக்கிறாங்க? இப்ப அத்தனை கோடி பேரு கேட்டு கேட்டு வந்ததுதான். ஆனா கிள்ளி கொடுத்தது ரெண்டாயிரம் பேருக்கு. அந்த ரெண்டாயிரம் பேரு அழிவில்லாம தோன்றி தோன்றி வருவாங்க. அதே போல இங்க ஒரு மனிதன் மறைஞ்சிட்டான்னா அவனுக்கு அடையாளம் சிவலிங்கம். அதுக்குதான் திருவண்ணாமலை கோடான கோடி லிங்கம், கால் வைக்கிற இடம்லாம் லிங்கம். ஒரு மனிதனானவன் ஜோதி, மனிதனானவன் ஜோதி. புரியுதாய்யா? அப்ப வந்து எல்லாத்துக்கும் ஒரு பிதா என்னன்னு கேட்டீங்கன்னா வெளிச்சம் இரவு தான். வெளிச்சம் இரவு. இப்ப மகா சிவராத்திரிக்கு சிவன் தான் சொந்தம், சிவன் தான் சொந்தம்னு இந்த உலகமே ஏத்துக்கிட்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப நான் இருக்கிற இடத்துல கூட வருஷ வருஷம் மகா சிவராத்திரி கொண்டாடுவாங்க. ஈசா யோகா, ஈசா யோகால சிவராத்திரி கொண்டாடுவாங்க.
யோகா.
அப்ப இந்த சிவராத்திரி ஈசன் உறங்குறான், நம்மெல்லாம் விழித்து சந்தோஷமா ஆனந்தமா இருக்கிறாங்க. அப்ப இந்த ஈசா யோகால எல்லா கோடான கோடி மக்களும் இத இந்த சிவராத்திரியை பாக்குறாங்கன்னா இதுதான் சிவன் அப்படின்னு யாருக்கும் தெரியுமான்னா தெரியாது, தெரியாது.
தெரியாது.
அந்த சத்குருங்கிறவருக்கு கூட தெரியாது.
தெரியாது.
ஏன்னா தெரியாது, ஏன்னா இதுதான் சிவாங்கிறது, இதுதாங்க, இதுதான் இதோட பொருளுங்கன்னு தெரியாது.
புரியுதா?
புரியுது.
அப்போ அவருக்கே தெரியாதுக்கும் போது மற்றவங்களுக்கு தெரியுமான்னா தெரியாது. இல்லை சிவராத்திரிங்க எல்லாம் சந்தோஷமா பார்த்தோம் வச்சோம்னா அந்த ராத்திரிங்கிறது மதத்தை சார்ந்ததா?
இல்ல.
பொதுவானது தானே.
பொதுவானது.
அப்ப மதம் என்பது ஒரு பொதுவானது, அதை ஒவ்வொரு மனிதனும் பிரிச்சுக்கிட்டுதான். ஆனா அந்த பிரிச்சுக்கிட்டதுல இந்த சிவராத்திரிக்கு யாரு தான் சொந்தம்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் உலகத்துல சொல்றாங்க சிவன் தாங்க சொந்தம். இந்த உலகத்துக்கு சிவராத்திரினாலே சிவன் தான். அந்த சிவன் யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த பள்ளி கொண்டிருப்பார்ல,
ஆமா.
அவரு தான் உண்மையிலேயே அந்த சிவராத்திரிக்கு சொந்தம். ஏன்னா உறங்குற மாதிரி இந்த உலகத்துல காட்டின ஒரு கதாபாத்திரம்னா அவரு தானே.
வரலாம்.
மற்றுள்ள கதாபாத்திரம் எப்படி பார்த்திருப்போம்னா ஒரு சிவலிங்கம், பின்னு ஓவியம் மூலமா வரையப்பட்ட ஒரு திரிசூலை வச்சு புலித்தோல் அடைஞ்ச மாதிரி.
ம்.
அதான் சிவனுக்கு வந்து ஒரு லிங்கங்கிறது ஒரு அடையாளம் தான். இல்ல நடராஜ பெருமாறுன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அப்ப இந்த சிவலிங்கத்துக்கு சிவன், இந்த நடராஜருக்கு சிவன், உண்மைதானே?
ஆமாங்க.
ஆனா இந்த நடராஜருங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு உலகத்திலே பெரிய ஒரு விஷயம் என்னன்னா இந்த நடராஜர் நாட்டியம் ஆடுறது தான். ஆனா இந்த சிதம்பரம் நாட்டியம் ஆடுறதுக்கும் இந்த சிவலிங்கத்துக்கு என்ன பந்தம்னா ரெண்டும் ஒண்ணுன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
புரியுதா? இந்த சிவராத்திரி சிவராத்திரின்னு இப்போ வந்து ஈசா யோகா மூலமா உலகம் பூரா தெரியுது. எப்ப அந்த சிவராத்திரிக்கு யாரு சொந்தம்? அது சிவன் தான் சொந்தம். அந்த சிவனை உனக்கு தெரியுமா? ஆ தெரியும். எப்படி? இந்த சிவலிங்க ரூபத்துல சொல்லுவ, இல்ல ஆதியோகிங்கிற ஒரு சிலையை காட்டுவீரா? புரியுதா? சிவராத்திரினாலே பள்ளி கொண்ட மகாவிஷ்ணுங்கிறோம் இல்லையா, அவருக்கு தான் அந்த சிவராத்திரி என்பது. உறங்குற மாதிரி உலகத்துல காட்டுன ஒரு அவதாரம் அதுதான். அந்த ஒரு அவதாரத்தை தான் நம்ம சிவராத்திரின்னு கொண்டாடுவோம். புரியுதா? புரியுதா ஐயா?
புரியுதுங்க.
இது ஒண்ணுதான். அப்ப இந்த சிவராத்திரிக்கு சொந்தமே இந்த அவதாரம் தான் இந்த உலகத்துல எத்தனை பேருக்கு தெரியும்?
தெரியாது.
தெரியாது. ஏன்னா ஆத்ம ஞானம், ஆத்ம ஞானம்னா உடல் ஆத்மாவும் ஒண்ணு.
ம்.
ஆனா இது ம- மறையாது, மறுபடியும் தோன்றி தோன்றி வரும். ஆனா இதை அழியாம பாதுகாத்துக்கிடணும் அப்படிங்கிற ஒண்ணுதான். இயேசுநாதர் ஒரு அப்பத்தை இரண்டாயிரம் பேருக்கு கிள்ளி கொடுத்தாரு, கதை சொல்லுதோம். இங்க பெரிய திருமலை நம்பி, பெரிய பெரிய திருமலை நம்பி ராமானுஜருக்கு ஒரு அப்பம் ஒரு அப்பம் கொடுத்தாரு.
திருமலை நம்பி.
கரு மிளகு கரு உளுந்து கொண்டு ஒரு அப்பத்தை தங்கப்பிள்ளை ராமானுஜத்துக்கு கொடுத்து, இதை நீ உட்கொண்டுக்கப்பா, இது நல்லவருக்கு கொண்டு இந்த அப்பத்தை சேரு அப்படின்னு ராமானுஜர்கிட்ட பெரிய திருமலை நம்பி கொடுத்தது. அப்ப ராமானுஜருக்கு மேல பெரிய திருமலை நம்பி, அப்ப இயேசுநாதருக்கு மேல ஒரு பிதா இருக்கிறாரு. இப்படிங்கிற ஒரு விஷயம் தான். புரியுதா? இப்ப நபிகள் நாயகர் இருக்கிறாருன்னா நபிகள் நாயகத்துக்கு மேல அல்லாஹ் இருக்கிறாரு, அல்லாஹ் தான் மிகப்பெரியவன். அப்ப இயேசுநாதருக்கு மேல ஒரு பிதா தான் பெரியவன். ஆனா இங்க சிவலிங்கத்துக்கு மேல ஒரு பிதா, அந்த பிதா தான் பள்ளி கொண்டவர். அதாவது மகா சிவராத்திரிக்கு சொந்தம் அப்படின்னு சொல்றோம்ல, அது அந்த பள்ளி கொண்டவர் தான் மகா சிவராத்திரிக்கு சொந்தம்.
ஆமா.
நாட்டியம் ஆடுற சிதம்பரம் நடராஜருங்கம்ல, அது யாருன்னா நவராத்திரி. இந்த ஒன்பது நாள் அம்மன் கொலுவுல இருப்பாங்க, நவராத்திரின்னு கொண்டாடுவாங்கல்ல, அது வந்து நடராஜ பெருமான அவதாரத்துக்கு, அதாவது அம்பாளோட ஒரு அவதாரம்.
ஆமா.
காளியோட அவதாரம். இந்த காளியோட அவதாரம் யார் எடுக்கிறாருன்னா இந்த பள்ளி கொண்டவர் தான் எடுக்கிறாரு. அப்ப ஆணும் பெண்ணும் அவதாரம் எடுக்கிறவர் இவர் ஒருவர் தான்.
ஒரு ஒரு
ஆனா இங்க என்ன சொல்ல அர்த்தநாதீஸ்வரருங்கிறாங்க. அர்த்தநாதீஸ்வரர் யாரு நல்லா சிந்திச்சு பார்த்தா தெரியும். சங்கர நாராயணனை காட்சி கொடுக்கிறது ஒருவர் தான், சக்தி சிவனா காட்சி கொடுக்கிறது ஒருவர் தான். ஆனா ஆணும் பெண்ணும் அவதாரம் எடுத்தது இவர் ஒருவர் தான். இவர் தான் அண்ட சராசரத்துல பரம்பொருள். இவருக்கு தான் மகா சிவராத்திரி சொந்தம். ஆனா இங்க என்ன சொல்றாங்கன்னா சைவம் வைணவம். அப்ப வைணவம் என்பது அம்மை அப்பனுடையது, சைவம் என்பது மகனுடையது. ஆனா இந்த மகன் தான் உல உலகத்துல எல்லா இடத்துலயும் போய் இந்த மனித உடல் ஆத்மாவும் அழியக்கூடாது, மனித உடல் ஆத்மாவும் அழியக்கூடாது இப்படின்னு உலகத்தை சொல்ல வந்ததுக்கு தான் ஒரு இறை தூதர் அவதாரம் அந்த மாதிரி. புரியுதாயா?
சரிங்க, புரியுது.
இதுல நானே கடவுள்னு யாரும் சொல்ல இயலாது. ஏன்னா நான் நானும் மறைஞ்சா ஒரு லிங்கமா ஆகுவேன், நீனும் மறைஞ்சா ஒரு லிங்கம் ஆகு, இல்ல ஒரு சிலுவையாட்டம் ஆகு, இல்ல எதையாட்டும் உன் பேரையாட்டும் பதிச்சு வை, மறுபடியும் தோற்றி வருவேன். ஆனா இதுல அறியாய்மை என்னன்னு கேட்டீங்கன்னா உடம்பை எரிப்பது பாவம், இது செய்யக்கூடாதுன்னு காட்டின ஒரு அவதாரம் தான் இயேசு கிறிஸ்து அவதாரம். ஆனா ரெண்டாயிரம் பேர் அவரை பின்பற்றினாங்க. இன்னைக்கு கோடி பேர் இருக்கிறாங்க.
ஓ.
ஆனா இது என்னன்னா ஆத்மா ஞானம். இதாயா இதோட இது.
சரிங்க, சரிங்க. இப்ப வந்து உடம்ப மண்ணுல ஒப்படைச்சா மறுபடியும் மீண்டும் வருவோம் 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 அப்படின்னு சொல்றீங்க. இப்ப ஒருவேளை மண்ணை உடம்புல ஒப்படைக்காம உடம்ப எரிச்சா என்ன ஆகும்?
எரிச்சதுன்னு சொன்னா அந்த வெளிச்சத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி அழிஞ்சு போச்சு. வெளிச்சத்துக்கு சக்தி அழிஞ்சு போச்சு.
கிடைக்கக்கூடிய சக்தி அழிஞ்சு போச்சு.
இந்த அழிஞ்சு போன சக்தியில என்ன ஒரு பிரயோஜனம்னு கேட்டீங்கன்னா, அந்த உடம்பானது எரியுது இல்லையா, அந்த கரி மேகம், கரி அந்த மேகம் என்ன ஆகும்னா அது இந்த அண்டத்துல இதாகி ஒரு கருவாகிறது வந்து காகம்.
ம். ம். மேகம். ஆ.
எப்படியா இப்போ வந்து நம்ம பாக்குறோம் காகம்.
காகம்.
காகம் இருக்குன்னா இந்த காகம் எப்படி உற்பத்தி ஆகுது? இது இறைவனுக்கும் இந்த காகத்துக்கு தான் ஒரு பந்தம், இறைவனுக்கும் காகத்துக்கு தான் ஒரு பந்தம்.
ம். காகம்.
அப்படிங்கும்போது இந்த காகமா ஆக்க வைக்கிறது இந்த மனிதன் தான், இந்த மனிதன் தான், இறைவன் கிடையாது.
ம். மனிதன் இறைவன்.
ஏன்னா ஒரு மனிதன் உடலை எரிக்க போய் தான் இந்த கரி மேகமானது இந்த புகை, அந்த புகை வந்து இந்த அண்டத்துல நீரோட நீரா கலந்து நீரோட நீரா கலந்து அது இந்த வெளிச்சம் எடுத்து ஒரு கருவா உருவாக்குது. அது காகம் உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கு.
ம்.
ஆனா இதை வந்து புதைச்சிட்டோம்னா அங்க காகம் குறையும். புரியுதா? அதுதான் காசியில் காகம் கரையாது. எப்படி
காசியில் காகம் கரையாது.
காசியில் காகம் கரையாதுன்னு சொன்னா ஒரு மனிதனை புதைச்சிட்டா காகம் ஆகாது, எரிச்சிட்டா காகம் ஆகும்.
ஆகாது. ஆ.
ஆனா இப்ப போய் பாருங்க, காசியில காகம் பெருத்து போய் இருக்கும், பெருத்து இருக்கும்.
சரி.
ஏன்னா மனித உடலை பூரா எரிச்சிட்டு இந்த சிவலிங்க வழிபாடு, சிவலிங்க வழிபாடு.
ஆனா அந்த லிங்க வழிபாடு என்னன்னா ஒரு ஆத்ம ஞானம் அங்க மறைக்கப்பட்டிருக்கு. எப்படி உடலும் ஆத்மாவும் அங்க மறைக்கப்பட்டிருக்கு, அதுக்கு ஒரு அடையாளம் தான் இது.
ம். மாற்றுக்கு.
இதே போல நீ மறைஞ்சு ஒரு அடையாளம் வச்சா வரக்கூடிய சன்னதியில் யாரோ ஒருவன் அதுல பால் ஊத்துவான், அதுக்கு ஒரு பூ போட்டு அலங்கரிப்பான். இதுதான் நம்ம இந்த பூமியில மனிதன் அவதாரம் எடுத்ததுக்கு இதுதான் நம்மளை கொண்டு இந்த பூமிக்கு ஒரு பலன். ஆனா இந்த பலனை இந்த வெளிச்சத்துக்கு கிடைக்கக்கூடிய சக்தி இருக்குல்ல, இந்த சக்தியை பூரா அழிக்கிறதுக்கு வந்த அவதாரங்கள் எப்படின்னா, இந்த மனித உடலை வச்சா கரி மேகம் போய் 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 காகம் காகம் பெருத்து அண்டம் இருட்டாகின சமம்.